Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் B.Ed படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் ஸோ இன்று வெளியிடப்படும்ன்றதை ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல் கல்வியாண்டில் ஏழு அரசு கல்லூரிகள், அதே போல் பதினான்கு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் உள்ள ஆயிரத்தி நூற்றி நாற்பது இடங்கள், கவர்மெண்ட் காலேஜஸில் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் இடங்கள், மொத்தமாக ரெண்டாயிரத்தி நாற்பது இடங்கள் வந்து இந்த கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. ஸோ அதற்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்படும் என்று சொல்லியிருந்த நிலையில் ஸோ தற்போது வரலுமே இன்றைக்கு முப்பதாம் தேதி, ஸோ இன்றைக்கு தற்போது ஏழு மணி வரையிலுமே இன்னும் வெளியிடப்படவில்லை. ஸோ அப்போ மாணவர்கள் பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ கட்டாயமாக அதுக்கு வெளியிடுவாங்க. ஸோ நீங்கள் மாணவர்கள் அதை தொடர்ந்து செக் பண்ணியே பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ நைட்டு அதே இல்லைன்னா பார்த்திங்கன்னா நீங்கள் நாளைக்கு செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கான தரவரிசை பட்டியல் கட்டாயமாக வெளியிடப்படும். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நடப்பாண்டில் மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு பேர் வந்து இந்த அப்ளிகேஷனை விண்ணப்பித்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் மட்டுமே விண்ணப்பத்தை கட்டணத்தை வந்து செலுத்தியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அந்த செலுத்தியிருக்கவங்களுக்கு, இந்த விண்ணப்பித்திருக்கவங்களுக்கு ஸோ அவர்களுக்கான அந்த தகவல்ன்றது தரவரிசை பட்டியல்ன்றது மிக விரைவிலேயே வெளியிடப்படும்ன்றதை நம்ம நம்பலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் டிஎன்ஜிஏஎஸ்ஏ டாட் இன் என்ற இணையதளத்தில் உங்களுக்கான அந்த செக்லிஸ்ட், அந்த லாகின் டீட்டெயில்ஸில் நீங்கள் செக் பண்ணி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. வேறு எந்த தகவல் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.